Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இங்கே உள்ள அந்த திராவிடியா மகன்கள் இருக்காங்களா, அவங்க வீட்டு கக்கூசில் வந்து தண்ணி வரலன்னாலும் மோடி தான் காரணம். அங்கே தெரு பைப்பில் தண்ணி வரலன்னா மோடி தான் காரணம். அங்கே வந்து ஒரு கட்டடம் வேலை நடக்கணும்னா மோடி தான் காரணம். இங்கே ஒரு ரோடு வந்து பள்ளம் குண்டு விழுந்து போச்சுன்னா மோடி தான் காரணம். அதாவது சமீபத்தில் வந்து ஒரு பொண்ணு, ஒரு முஸ்லீம் பெண்ணு வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்கலாம். அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு ஒரு டிவிக்காரங்க வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அம்மா உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கே கேட்டோம்னா அது ஏழு குழந்தைன்னு சொல்லும். இவங்களுக்கு அதிர்ச்சி அதிர்ச்சி ஆயிரும். என்னென்னா ஏழு குழந்தைன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு ஏழு குழந்தைன்னு சொல்லும்போது அது ஒரு பதிமூணு பதினாலு வயசுலேயே கல்யாணம் முடிச்சிருக்கணுமே. அது பெரிய பொண்ணு ஆன பிறகு கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, கல்யாணம் ஆன பிறகு தான் பெரிய பொண்ணு ஆச்சாங்கிறதே தெரியலையே. அந்த அளவுக்கு அந்த ரொம்ப கம்மியான வயசுல ஏழு குழந்தைன்னு சொல்லணும் ஆச்சரியப்பட்டு கேட்பாங்க, ஏழு குழந்தையா அப்படிம்பாரு. ஒன்றா இருந்தாலும் சொன்னோம், எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது அப்படிங்கும் அடுத்த வார்த்தை. அதனால உடனே சார் ரைட்டு ஓகே சரி இப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களான்னு அடுத்த கேள்வியை போடுவார். போட்ட உடனே அந்த ஆளே சொல்லணும், இல்லை இல்லை நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு யாரு காரணம்னு அதுக்கு கேட்பாங்க, திருப்பி கேட்பாங்க. நீங்கள் ஏழு குழந்தை பெற்றிருக்க பதிலாக ஒன்று ரெண்டு குழந்தை பெற்றிருந்து நீ சந்தோஷமா இருக்கும்ல, குழந்தைகளெல்லாம் பராமரிக்கலாம் நல்லா வளர்க்கலாங்கிற அர்த்தத்தில் அதுக்கு யாரு காரணம்னு அவங்க திருப்பி கேட்பாங்க. கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்லும், அது வந்து மோடி தான் காரணம்னு சொல்லும். மோடி தான் காரணம். குழந்தை இவங்க பெத்தாங்களா அதுக்கு காரணம் அல்லாவான், ஆனால் இவங்க கஷ்டப்படுறாங்களா அதுக்கு காரணம் மோடியான். அப்போ அதுக்கு வந்து அல்லா காரணம் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக இவங்களுக்கு வந்து விஷத்தை கக்கி சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ நான் வந்து சொல்ல வந்த விஷயம் அது இல்லை. பாகிஸ்தானில் வந்து அந்த முஸ்லீம் மதவெறி கும்பல் நிறைய இருக்குது, முஸ்லீம் பயங்கரவாத கும்பல் நிறைய இருக்குது. மதவெறியை தூண்டி உலகம் முழுக்க மதவெறியை கட்டமைக்கையில் பெரிய வேலையெல்லாம் வந்து பாகிஸ்தான். அதனால தான் அது பிச்சைக்கார நாடாக மாறிட்டு இருக்கு. அந்த இதை நல்லா செய்துட்டு இருக்காங்க. அதில் வந்து அந்த மதவெறி கும்பல் இல்லைன்னா அந்த பயங்கரவாத தலைவன் எடுத்துக்கிடுங்க, முப்தி தாரிக் மசூத்னு ஒருத்தர் இருக்கார். அது ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், இப்போ ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முப்தி தாரிக் மசூத் அவர் அந்த ஆளுக்கு பேர். இவன் வந்து திடீர்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்கான். அந்த ஆளு இந்த பயங்கரவாதி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கான், எனக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம், நான் இது வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு காரணம் மோடி தான் அப்படின்ட்டான். டமால்னு என்னப்பா சொல்ற, மோடி தான் உனக்கு கல்யாணத்தை, அவரை வந்து உன்னை கல்யாணத்தை தடுத்தார், நீ பாகிஸ்தானி, அவர் இந்தியாவுக்கு தானே. ஆமா, நான் வந்து ஒரு இந்திய பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு தான் நான் இருந்தேன். என்னுடைய ஆசை வந்து நான் ஒரு இந்திய பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டு கனவு கண்டுட்டு இருந்தேன். அதை திடீர்னு பார்த்தா நான் கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கும் போது மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியாவுக்கு பிரதமர் ஆயிட்டாரு. சரிப்பா, அதுக்கும் இதுக்கும் உனக்கு என்ன? அவர் எனக்கு விசா தரல. அவர் இந்தியா, ஆமா நீங்க வந்து குண்டு வைக்கிற கோஷ்டிக்கெல்லாம் விசா எப்படி தருவாங்க? காங்கிரஸ் களவாணி கவர்மெண்ட், காங்கிரஸ் திமுக களவாணி கவர்மெண்ட் மக்கிய மத்தியில் இருக்கும்போதுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் திறந்து விட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை இல்லை, பயங்கரவாதியே காஷ்மீர்ல வந்து முட்டுக்கு கீழே நொட்டணும்னு சொன்னாலே பி சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருந்தபோது இப்போ காஷ்மீர்ல பயங்கரவாதி இது பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வரக்கூடியவனை முட்டுக்கு கீழே தான் சுடணும், இல்லைன்னா அவன் மேலே சுடக்கூடாது, பக்கத்துல சுடணும்னு சொன்ன ஆளு தான் வந்து பி சிதம்பரம், உள்துறை அமைச்சர், அந்த ஈர வெங்காயம். அப்போ இதெல்லாம் சொன்ன ஆளு. அதே மாதிரி ப பயங்கரவாதியா இருந்தா கூட நீங்க சுட முடியாது. ஆனா அவன் நம்மளை இந்த நம்ம விஞ்ஞ ராணுவ வீரர்களை டொப்பு டொப்புன்னு போட்டு தள்ளிட்டு போயிடுவான். அப்படிதான் நடந்துட்டு இருந்தீங்க அங்கெல்லாம், அப்படிதான் அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அந்த காலமெல்லாம் மாறினது பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான். சரியான பாதுகாப்பு கவசங்கள் கிடையாது, பாதுகாப்பு உடை கிடையாது, நல்ல செப்பல்கள், ஷூ கிடையாது. இதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோத்தையும் மாற்றி இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. அது உண்மைதான். பயங்கரவாதிகள் அப்படின்னா இந்தியாவுக்குள்ள நுழைய விட மாட்டார். அப்போ அவங்க விசா கொடுக்க மாட்டார்ல, விசா கொடுக்கலையா? அந்த சரி அஞ்சு வருஷத்துல எப்படியாவது மோடி கவர்மெண்ட் முடிஞ்சிடும், அது பிறகு நான் கல்யாணம் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் பார்த்தா பழையபடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் அவர் வந்துட்டாரு. அதனால அதுக்கு பிறகு அஞ்சு வருஷம் பழையபடி என்னால் கல்யாணம் பண்ண முடியாமல் போச்சு. அதனால முக் அதாவது முக்தி தாரிக் முக மசூத்துக்கு வந்து இப்போ வயசாகி போச்சு, அதனால கல்யாணம் பண்ண முடியாமல் நான் இப்போ இருக்கேன். அது காரணம் வந்து நரேந்திர பிரதமர் நரேந்திர மோடி தான், அவர்னால தான் எனக்கு கல்யாணமே ஆகாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மத குரு அந்த ஆள் அவன் இப்படி சொல்கிறான். எனக்குடைய கேள்வி என்னன்னா, சரி மோடியை விட வந்து அல்லாஹ் சிறந்தவர் தானே, உயர்ந்தவர் தானே, அவர் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்க மாட்டாரா? அப்படி ஒரு கேள்வி நம்ம சாமானியனா நமக்கு வருதா இல்லையா? அப்படின்னா நீ வந்து உன்னுடைய பற்று, அதாவது உன்னுடைய அந்த மத வழிபாடு இருக்குல்ல, மத வழிபாடு இல்லைன்னா வந்து அல்லாவுக்கு மேலே நீ ஏற்றுக்கொண்ட கடவுள் அல்ல, சரி அந்த அல்லாவுக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய பக்தி வந்து உண்மையானது இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். நீ உண்மையான பக்தி வச்சிருந்தா தான் அல்லாஹ் உனக்கு கருணை காட்டியிருப்பாரு. ஒண்ணு உன் மனசை மாற்றி பாகிஸ்தான், நீ எதுக்கு இந்தியாவில் உள்ள பொண்ணை கல்யாணம், இந்தியாவே உனக்கு எதிரி நாடா போச்சு, இந்தியாவில் உள்ள பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு எதுக்கு முடிவெடுத்த முத? பாகிஸ்தானில் பொண்ணே கிடைக்கலையா? ஆப்கானிஸ்தானில் பொண்ணு கிடைக்கலையா? ஈரான் ஈராக்கில் பொண்ணு கிடைக்கலையா? சவுதி அரேபியாவில் பொண்ணு கிடைக்கலையா? எங்கே கிடைக்கல? அதை உலகம் முழுக்க தான் முஸ்லீம் நாடுகள் நிறைய இருக்குது, எல்லா நாட்டிலையும் பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க, அழகழகான பெண்கள் எல்லாம் இருக்க தான் செய்வாங்க. அதில் ஒரு பெண்ணை நீ ஒரு மத குருங்கிறனால உனக்கு ஈஸியாக கல்யாணம் பண்ணி தருவாங்க. நீ மா பயங்கரவாதிங்கிறதுல வேற கதை, ஆனால் வந்து கல்யாணம் பண்ணி தானே தருவாங்க. ஏன் அப்போ வந்து மோடிக்கு மேலே ஏன் பழிய போடுற? அப்போ அப்போ மோடி வந்து நம்முடைய கேள்விப்படி மோடி வந்து நீ நீ சொல்லக்கூடிய அல்லாவை விட உயர்ந்தவர் நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி ஒரு ஒரு கருத்து அதுக்குள்ளால வருது இல்லை. அப்போ ஒன்று இந்த மாதிரி கேணத்தனமான வார்த்தைகளை சொல்லாம உருப்படியா நீ வந்து பக்தி வச்சிருக்கக்கூடிய ப அதாவது ஏற்றுக்கொண்ட அந்த அல்லாவை ஏற்றுக்கிட்டல, அந்த அல்லாவுக்கு மேலே உண்மையிலேயே பக்தி விசுவாசத்தோடு நீ நடந்தேன்னா உனக்கு கல்யாணமும் நடந்திருக்கும், குழந்தை குட்டியும் பெற்றிருப்ப அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.